இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோட கிரவுண்டோட அளவு வந்து கிளித்தட்டு அப்படின்னு சொல்கிற ஒரு விளையாட்டு தமிழ்நாட்டில் பாரம்பரியமாக நம்ம விளாண்டுக்கிட்டு இருந்தோம். அதை மகாராஷ்டிரா கவர்மெண்ட் வந்து அவங்களோட மராட்டி பாஷை அட்டியா பட்டியா அப்படின்ற பேரில் வந்து ரெகனைஸ் வாங்கி இந்தியா ஃபுல்லாக அட்டியா பட்டியான்னு சொல்லி விளாட்றோம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து நம்ம அதை வந்து அட்டியா பட்டியான்னு சொல்லி தான் விளாட்றோம். ஆனால் நம்ம பாரம்பரியமாக வந்து கிளித்தட்டுன்னு சொல்லி நம்ம முன்னோர்கள்லாம் விளாண்டுருக்காங்க. இப்போ இந்த கோட்டை நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இதை பார்த்தீங்கன்னா ஒரு நெல் விளையிற பூமி, காணி, மதுரை சைடு காணி, குழி, அப்புறம் நிலம், அந்த மாதிரி நிறையா இதில் வந்து நெல் விளையிற பூமியை வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு லென்த்தில் தான் இருக்கும். இந்த விளையாட்டு எப்படி உருவாச்சுன்னா, அந்த காலத்தில் நம்ம நெல் வந்து நட்டிருப்போம், நாற்று நட்டிருப்போம். அப்போ நாற்று நட்டிருக்கப்ப அந்த மூலையில் வந்து கொக்கோ ஏதோ ஒரு பறவை வந்து நெல்லை இது பண்ணுறதுக்காண்டி இருக்கும். இப்போ இந்த காலத்தில் நம்ம வந்து வெடி வச்சு அதை விரட்டுறதுக்கான வழி நிறையா வந்துருச்சு. வெடி வெடிக்கிறோம், நிறையா விஷயங்கள் பண்ணுறோம். ஆனால் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, முன்னோர் காலத்தில் ஓடி போய் தான் அதை விரட்டுவாங்க. அதை விரட்டுறப்ப அந்த நாற்றுல கால் படாமல் குறுக்க தாண்டி தாண்டி ஓடுவாங்க, கிராஸ் ஆகி கிராஸ் ஆகி. அப்போ அந்த ஓடுறத வந்து அப்படியே வந்து அதை விளையாட்டாக தெருவில் ஊரில் வந்து விளாட ஆரம்பித்தாங்க. அதுக்கு ஒரு பேர் வச்சாங்க, அதுக்கு பேர் தான் கிளித்தட்டு. இதுலேருந்தே தெரியுது நம்ம இந்த கேம் வந்து நம்மளோட தமிழ்நாடு மற்றல்ல இந்தியாவில் யார் யார் விவசாயம் பண்ணாங்களோ அவங்களோட பாரம்பரிய விளையாட்டு அப்படின்னு சொல்லி இதுலேருந்து நம்மளுக்கு தெரிய வருது.